Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு இன்றைக்கு மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநில மாநாடு கடந்த ஒரு மாத காலமாக தீவிரமான பணிகள்ல அந்த கட்சிக்காரங்க ஈடுபட்டாங்க. ஒரு பிரம்மாண்டமான முறையில் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வந்தா கூட தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இந்த மாநாட்டை நாங்கள் தயார்படுத்தியிருக்கிறோம். மாநாட்டில் வரக்கூடிய மக்களுக்கு தண்ணீருக்குன்று தனி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். போன மாநாட்டில் நடந்த தவறுகளை இந்த மாநாட்டில் நடக்காது. போன மாநாட்டில் குடிநீர் இல்லாம ஒரு பாட்டில், அதாவது அரை லிட்டர் பாட்டில 100 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. குடிநீர் இல்லாம கழிவறை தண்ணீரை தொண்டர்கள் குடிக்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. இதனால இந்த மாநாட்டில் நாங்க எல்லாமே தவிர்த்துக்கணும்னு சொல்லி கடந்த 3 நாளாக சமூக வலைதளங்கள்ல கூடிய தாவேக்காரர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தா மாநாட்டுல ஒவ்வொரு அந்த தனித்தனி பாக்ஸ் பாக்ஸா பிரிச்சிருந்தாங்க. ஒரு 8 பாக்ஸ். அந்த பாக்ஸுக்குள்ள ஒரு பிவிசி பைப்பை வச்சு அங்கங்க டேப் வச்சு தண்ணீர் குழாய்கள் வந்து இங்க பொருத்தப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. இப்ப திறந்து பார்த்தா தண்ணி வரல, காத்து தான் வருது. விவேக் ஒரு படத்துல ரன் படம் நினைக்கிறேன், அந்த படத்துல டேய் இது வந்து சைக்கிளுக்கு வந்து ஏறடிச்சா இதை வச்சு பொழைக்கலாம்டா அப்படிம்பாரு. ஐடியால தான் பசங்க. அது மாதிரி திறந்தா தண்ணிக்கு பதிலாக காத்து வருது. போன மாநாட்டுல கழிவறை தண்ணீரை குடிக்க பயன்படுத்தினாங்க. இந்த மாநாட்டுல கழிவறையில தண்ணி இல்லாம குடிக்கிற தண்ணியை கழுவுறதுக்கு பயன்படுத்திருக்காங்க. போன மாநாட்டுல உள்ள தவறு திருத்தணுமா இல்லையா? போன மாநாட்டுல நாங்க என்ன பண்ணோம்? கழிவறை தண்ணியை குடிச்சோம்னு கிண்டல் பண்ணீங்க. இந்த மாநாட்டுல குடிக்கிற தண்ணி வச்சு கழிவறை கொண்டிருக்காங்க. அதுவும் பெண்களுக்கு தனி கழிவறை, ஆண்களுக்கு தனி கழிவறை ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த ஆண்கள் கழிவறைக்கு போன ஆட்கள் போக பெண்கள் கழிவறையும் ஆண்களே போயிருக்காங்க. ஆனா பெண்கள் பயன்படுத்த முடியாம பெண்கள் திணறி நிக்கிறாங்க. ஒரு வாட்டர் பாட்டில கொண்டு போனா மட்டும்தான் அங்க ஒரு சில இடங்கள்ல தண்ணி வந்திருக்கு. அந்த தண்ணியை பிடிச்சு கழிவறையில போய் இந்த மாதிரி கழுவ வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஒரு தொண்டர்களுடைய அடிப்படை வசதியை கூட செஞ்சு கொடுக்காம எல்லாரும் மாநாட்டுக்கு வாங்க மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி விஜய் அழைச்சாரு. எல்லாருக்கும் மாநாட்டுக்கு வர வைப்பது முக்கியம் கிடையாது. ரசிகர்கள் விஜயை பார்க்கறதுக்காக போறான். ஒரு பெண் சொல்லுது, மாநாட்டுல எதுக்காக வந்திருக்கீங்க? விஜய் வந்து அரசியல் பிரகடனம் பேசுவாரு, கொள்கையை பேசுவாரு, கோட்பாட்டை பேசுவாரு, அதுக்காக வந்திருக்கேன் அப்படிலாம் இல்ல. விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணும். அப்ப விஜயை பார்ப்பதற்கு தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை நீங்க வர வைக்கிறீங்கன்னா அவங்களுக்கான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கானா? சத்தியமா இல்லை.
I'm so happy, very very happy. எங்க தலைவரை பாக்குறதுக்கு, எங்க அண்ணனை பாக்குறதுக்கு செம்ம உற்சாகத்துல நாங்க இருக்கோம். எனக்கு சின்ன வயசுல இருந்து தளபதினா ரொம்ப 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 பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுக்காரர் கேட்பாரு, என்னைய பிடிக்குமா விஜய்? எனக்கு விஜய் மாமா தான் பிடிக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு அவருக்கு பிடிக்கும்.
அது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாநாடு கொஞ்சம் கொஞ்சமா காலையில இருந்து கூட்டம் கூட ஆரம்பிக்குது. மொத்தமே வந்து 50,000 இருக்கைகள் தான் போடப்பட்டதாக சொல்றாங்க. இன்னும் ஒரு 50,000 இருக்கை, மொத்தம் 1.25 லட்சம் இருக்கைகள் போடுறதுக்கான இடம் இருந்திருக்கு. ஆனா 50,000 இருக்கைகள் தான் வந்திருக்கு. மீதி கிட்டத்தட்ட 75 விழுக்காடு இடங்கள் காலியா கிடக்கு. நாற்காலிகள் போடப்படல. சரி, போட்ட நாற்காலிகள்ல இடம் பிடிக்கிறதுக்காக இந்த ஜல்லிக்கட்டுக்கு என்ன பண்ணாங்கன்னா, முத நாளுக்கு மறுநாள் முத நாளே போயிட்டு டோக்கன் போட்டு வரிசையில் நிற்பாங்க, காளமாட்டை கொண்டு போய். அது மாதிரி நாளைக்கு உட்காரணும் அப்படின்னு நேற்று மாநாடு, இன்னைக்கு மாலை, நேற்று சாயந்தரமே வந்து துண்டை போட்டு உட்காந்துட்டாங்க. ரேஷன் கார்டில் கல் வைக்கிற மாதிரி துண்டை போட்டு உட்காந்துட்டாங்க. அது எங்க துண்டை போட்டு உட்காந்தா, விஜய் எங்க நடந்து வருவாரோ அந்த ரேம்ப் வாக் வர்றாரு இல்லையா, அந்த இடத்துக்கு பக்கத்திலே போய் உட்காந்துருக்காங்க. ஏன்னா ரேம்ப் வாக்ல ஏறணுங்கிறதுக்காக உட்கார்ந்தவன் அத்தனை பேரும் கொஞ்சம் கொஞ்சமா இரவுல தெரியல, இரவுல கொஞ்சம் கட்டிங்க கிட்டிங்க போட்டு போயிட்டாங்க. கடையை சுத்தி மூணா கூட அருப்புக்கோட்டையில இருந்து வாங்கிட்டு வந்து, மேலூர்ல இருந்து வாங்கிட்டு வந்து, அந்த பக்கம் வந்து திண்டுக்கல்ல இருந்து வாங்கிட்டு வந்து நைட்டு உற்சாக பணம் தருந்ததுனால எதுவும் தெரியல. விடிய விடிய கொஞ்சம் கொஞ்சமா நேரம் ஆக ஆக இரவு சாப்பிட்ட புரோட்டா கலக்க ஒரு பக்கம் பாத்ரூமுக்கு போனா தண்ணி இல்ல, ஒரு பக்கம் பாத்ரூமுக்கு இடம் இல்லாம பெண்கள் கழிவறைக்கு போய் அட்டகாசம் பண்றது, இன்னொரு பக்கம் போனா வெயில் ஏற ஏற தாங்க முடியாம வெயிலின் தாக்கத்துல இது வரைக்கும் கிட்டத்தட்ட 10 பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. மயங்கி விழுந்தது மட்டும் இல்லாம சேரை தூக்கி தலைமையில வைக்கிறது, அங்க இருக்கக்கூடிய தரை விரிப்பு இருக்கு இல்லையா, தரை விரிப்பை வந்து டெண்டா போட்டாங்க. தரை விரிப்பு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, தரை விரிப்பை டெண்டா போட்டிருக்கோம், நாங்க வெயில் எப்படி சாக முடியும் அப்படின்னு சொல்லி, அப்ப வெயிலோட தாக்கம் தாங்க முடியாம சேரை மொத்தமா கூடார மாதிரி போட்டு அதுல வந்து டென்ட் போட்டு உட்கார்றது, அப்புறம் வந்து ஸ்பீக்கர்ஸ் வச்சுக்கூடிய நிழல்ல போய் உட்கார்றது, ரேம்ப் வாக்ல வர்ற வெளிச்சத்துல அந்த நிழல்ல போய் உட்காருன்னு சொல்லி தொண்டர்கள் வெயிலினுடைய தாக்கம் தாங்காம துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா மேடையை காட்டுறாங்க, பிரம்மாண்டமான ஒரு மேடை, கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் மேடையிலே அமரலாம் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான மேடை, மிகப்பெரிய மேற்கூரை. மேடையில முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட ஏர் கூலர், ஏர் கண்டிஷனர்.
நான் கேட்கிறேன், எல்லாரும் ஒண்ணுதான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் சொல்றாங்க. நாம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்றாங்க. எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா, நண்பா நண்பீஸ் எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா, அவன் வெயில்ல காஞ்சிட்டு இருக்கும்போது நீங்க எப்படி குளிரூட்டப்பட்ட அந்த மேடையில உட்கார்றீங்க? அவன் என்ன வெயில்ல காயிறான், அவனுடைய வெயிலுடைய தாக்கம் என்ன, எதுவுமே தெரியாம நீங்க 4 மணிக்கு வந்துட்டு 5 மணிக்கு பேசிட்டு இறங்குறீங்க. ஆனா அவன் முத நாள் இரவுல இருந்து 24 மணி நேரம் உங்களை பார்ப்பதற்காக காத்து கிடந்து, நீங்க பேச போற அந்த ஒரு மணி நேரத்துக்காக காத்து கிடந்து அவன் வெயில்ல செத்துக்கிட்டு இருக்கான். வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியாம எல்லா சீட்டையும் கிழிச்சிட்டான். கீழே கொட்டிருக்க அந்த கிரீன் மேட் இருக்கு இல்லையா, எல்லா துணியும் கிழிச்சு மேல போடுறான். ஏதாவது ஒரு நிழல் கிடைக்காத ஓடி போறான். அப்படின்னா இவ்வளவு செலவு செஞ்சு மாநாடு போடுறீங்க. நீங்க ஒன்னும் உங்க மொத்த பணத்தையும் கொடுத்த போறது இல்லை, ஏதோ ஸ்பான்சர்ஸ் பிடிச்சி கட்சிக்காரன்ட்ட வாங்கி அங்கங்க போட்டு பண்றீங்க. சரி, அந்த மாநாட்டுக்கு நீங்க வச்சு மேற்கூரை போலவே இன்னொரு மேற்கூரையை போட்டுக்கலாம்ல, அப்புறம் என்ன மாற்று அரசியல்? நீங்க திமுக மாதிரி ஒரு அரசியல் தான் பண்றீங்க. இப்ப நாம் தமிழ் கட்சினா திறந்த வெளியில மக்கள் மழையில் நனைஞ்சா தலைவரும் மழையில் நனைவாரு, சீமான் அவர்களும். மக்கள் வெயில்ல காய்ஞ்சா அவரும் வெயில்ல காய்வாரு. அப்படி மேற்கூரை இல்லாத ஒரு மேடையை நாம் தமிழ் கட்சியில மட்டும்தான் இந்தியாவிலே பார்க்க முடியும். ஆனா நீங்க மேற்கூரை போட்டுட்டு அவனை வெயில்ல காய விட்டீங்கன்னா அப்புறம் நீங்க எப்படி மக்கள் தலைவரா இருக்க முடியும்? நீங்க எப்படி மக்களுக்கான விஜயா இருக்க முடியும்? இதுல உங்க விஜய் நான் வாரேன், நீங்க எப்படி எங்க விஜயா இருக்க முடியும் அப்படின்னு தவெக தொண்டர்கள்ல மானமுள்ள ஒருத்தன் எவனாவது கேட்பான்ல. மாநாட்டுக்கு வரும்போதும் சரி, மாநாட்டு திரளி போகும்போதும் சரி, ராணுவ கட்டமைப்போடு இருக்கணும் அப்படின்னு விஜய் அறிக்கை. போன மாநாட்டு திரளையும் மாநாட்டுக்கும் ராணுவ கட்டமைப்பு தான் போட்டாரு. இந்த மாநாட்டுக்கும் ராணுவ கட்டமைப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தாரு. ராணுவ கட்டமைப்புனா என்னன்னு தெரியுமா? நீங்க சினிமால காட்டுற ராணுவம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ராணுவத்தை முன்ன பின்ன பார்த்திருக்கீங்களா இல்லையா? ராணுவ கட்டமைப்பு என்பது ஒரு தளபதி, கட்டளை தளபதி கட்டளையிட்டா ஒட்டுமொத்தமான சோல்ஜர்ஸும் அப்படி நிற்பான். அதுதான் ராணுவ கட்டமைப்பு. நீங்க மாநாட்டுக்கு மது அருந்தி விட்டு வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அந்த அந்த கோட்பாட்டை அப்படியே கடைபிடிக்கணும். மது ஒழிப்பு தானே தாவேக்கோட கொள்கையும், மது குடிக்கிறது இல்லையே. மாநாட்டு திடலை வச்சு மாநாட்டு திடலை பாரா பயன்படுத்திருக்கிறான். மாநாட்டு திடல் மேடை பக்கமே வச்சு குடிச்சிருக்கிறான். ஒட்டுமொத்த ஊடகங்களும் கவர் பண்ணி போட்டாங்க. மாநாட்டு திடலை வச்சு குடிச்சோம்ல பெண்களுக்கு இடையூறாகவும் குடிச்சிருக்காங்க. இதெல்லாத்தையும் தாண்டி மாநாட்டு திடலை வச்சு குடிச்சா ஊடகங்கள்லாம் கவர் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்கிங்ல போய் குடிச்சிட்டான்.
பார்க்கிங் அப்ப இல்ல பார்னு போட்டுருக்கல, குடுறா இதை பாரா மாத்திரா, பாரு அங்க வச்சு குடி, கிங்ஸ் வச்சு அடி, அப்போ பார்க்கிங் பார்க்கிங்ஸ் முடிஞ்சு போச்சு. பாறையா கிங் பாரா பயன்படுத்தி உட்கார்ந்து ஒட்டுமொத்த பார்க்கிங் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கான். இதுல தவெகவோட மாநாடு நடைபெற இடத்துல தமிழ்நாடு அரசு மதுரை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு அடிப்படையில் 12 டாஸ்மாக் கடைகளையும் 3 அந்த நவீன பார்கள் இருக்கு இல்லையா, 11 to 11 bar, FL2 பார், அதை இழுத்து மூடிட்டாங்க. ஏன்னா வர்றவன் குடிப்பான் அப்படின்னு தெரியும். குடிச்சிட்டா அவனுடைய உயிருக்கு டாஸ்மாக் சேல்ஸை பத்தி கூட கவலைப்படாம முத முதலையா பண்ணிருக்காங்க. குடிச்சிட்டா அவன் ஏதாவது சேட்டை பண்ணுவான், இதனால லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்துடக்கூடாது, ஏதாவது டெத் ஆயிடக்கூடாது, ஆக்சிடென்ட் ஆயிடக்கூடாது அப்படின்னு கவனம் பண்ணிருக்காங்க. இவன் தான் மதுரையில தானே அடைச்சிருக்கீங்க, நாங்க வந்து திண்டுக்கல்ல வாங்க மாட்டோமா, சிவகங்கையில வாங்க மாட்டோமா, சுத்தி இருக்கக்கூடிய அருப்புக்கோட்டையில வாங்க மாட்டோமா, என் தூத்துக்குடி கோயில்பட்டில வாங்க மாட்டோமா, சுத்தி தான் அம்புட்டு ஊர் இருக்க, வர்றவன் பூரா மொத்தம் சொல்லிட்டாங்க மாப்பிள்ள கடையை மூட்டாங்க மாப்பிள்ள முன்னாடியே வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு அம்புட்டு ஸ்டாக்கையும் இது பண்ணிட்டாங்க. ஸ்டாக்கை இது பண்ணி வர்ற வழியில எல்லா டோல்கேட்டையும் அடிச்சு உடைச்சிருக்காங்க. இப்போ வந்து சுங்கச்சாவடிக்கு நாம் எதிரி தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அந்த சுங்கச்சாவடி ஊழியர்கள்ட்ட முறைப்படி நாங்க மாநாட்டுக்கு போறோம் அப்படின்னு துண்டறிக்கையை காட்டினாலே அவன் விட போறாங்க. எல்லா கூட்டத்துக்கு போகும்போது விட்டுருவாங்க பெரும்பாலும் அரசு கட்சி கூட்டங்களுக்கு. நீங்க அதை முறைப்படி சொல்லிட்டு வராம வண்டி வரிசையா இவன் வரணும். ஏன்னா இவன் வந்து இப்ப இந்த அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அதிகாரத்துக்கு வந்த திமுக அதிமுக கட்சிகள் என்ன பண்ணுதோ அதே போல அடிச்சு உடைச்சிட்டு டோல்கேட்ட போறான்னா இவன் கையில அதிகாரம் சிக்கனா இவன் என்னென்ன பண்ணுவான்? ஒட்டுமொத்த மாநாடே சொதப்புது. தண்ணீர் இல்ல, கழிவறைகள் சரியா வேலை செய்யல, கழிவறையில தண்ணி இல்ல, நாற்காலிகள் சரியா இல்ல, மேற்கூரை இல்லாம வெயில தாக்கத்தில் படுறாங்க. இதை தாண்டி சாப்பாடு ஒரு சாதாரண எலுமிச்சை சோறு இருக்கு இல்லையா, லெமன் ரைஸ்ன்னு சொல்றாங்க, எலுமிச்சை சோறு, எலுமிச்சை சோறை 100 ரூபாய்க்கு வித்துருக்காங்க. மாநாட்டு திடல்ல வரக்கூடிய தொண்டர்களுக்கு சாப்பாடு போடலாம் கூட பரவாயில்ல, நீங்க வந்து அங்கங்க இருக்கக்கூடிய வேலண்டியர்ஸ் வந்து நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். இல்ல கடைகளுக்கு அனுமதி கொடுத்து அந்த கடைகள் மூலமா வைப்பாங்க. கடைக்கு அனுமதி தரணும், 5000 ரூபாய் எங்களுக்கு வேணும். யாரு? தவெகவோட மாவட்ட பொறுப்பாளர்கள் புஷியானந்த டீம் ஒரு கடைக்கு 5000 ரூபாய் கேட்டிருக்காங்க. யோ, மாநாட்டு திடல்ல வரக்கூடிய தொண்டர்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு கடையை கொண்டு அவன் தற்காலிகமா போட்டு அதுல வச்சு ஏதாவது லாபம் மாத்தலாம்னு கடை போட போனா அந்த கடைக்கு 5000 ரூபாய் கேட்கறானா. இவன் ஆட்சிக்கு வந்தா, அதிகாரத்துக்கு வந்தா எனக்கு ஆத்தமண்ணுல கமிஷன் கொடு, கனிம வளத்துல கமிஷன் கொடு, இயற்கை வளத்துக்கு கமிஷன் கொடு, நீ கான்ட்ராக்ட் போடணுமா கமிஷன் கொடு அப்படின்னு கேட்பானா கேட்க மாட்டானா? லஞ்சம் எங்கிருந்து தொடங்குனா இங்க இருந்தா தொடங்குது. என்னுடைய இடத்துல கடை போடுறதுக்கு 5000 ரூபாய் நீ தரணும்னு சொல்றவன் நாளைக்கு என் ஆட்சியில நீ மண்ணள்ளணும்னா, மலையை வெட்டணும்னா நீ வெட்டிக்க காசு கொடு அப்படின்னு சொல்றானா இவன் எப்படி மாற்றா இருக்க முடியும்? ஒரு அம்மா பரிதாபமா சொல்லுது, என் மகளுக்கு வந்து கணவர் கிடையாது, என் கணவர் இறந்துட்டாரு, நாங்க பழமுத்து பொழைக்க வந்திருக்கோம்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட காசு கேட்கிறீங்களா? உருப்படுவீங்களாடா? உருப்படுவீங்களா? கோடி கோடியா கொள்ளையடிச்சுன்னு வச்சிருக்கீங்க, கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருக்கீங்கல்ல, கருப்பு பணமா வச்சிருக்கீங்கல்ல, ரசிகனுடைய ரத்தத்தையும் வேர்வையும் சொல்லி 100 ரூபா டிக்கெட் 500 ரூபாய்க்கு வித்து வித்து கொடுத்து கொடுத்து இருக்கீங்க. அந்த பணத்தை செலவு பண்ண வேண்டியதானே? அதை செலவு பண்ண கூட பரவாயில்ல, ஸ்பான்சர்ஸ் 1000 பேருக்கு அந்த லாட்டரி வித்த ஒருத்தருக்கான ஒரு ஒருத்தன் வளர்ந்து கட்டவன் அவன்கிட்ட வாங்கலாம்ல, அப்படி வாங்கி செலவு பண்ணலாம். அதை விட்டு விட்டு கடைக்காரன்ட்ட போய் 5000 ரூபாய் வாங்கிறான். இவன் மாற்று அரசியல்னு சொல்லுவதான் மிகப்பெரிய வேடிக்கை. இது எல்லாத்தையும் உச்சபட்ச கொடுமை தெரியுமில்ல. அந்த சாப்பாடும் அங்க டிமாண்டு, சாப்பாடும் கிடைக்கல. பிஸ்கட்டு, ரொட்டி, தண்ணியை குடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு பைத்தியம் மாதிரி, உண்மையிலே ஒரு ஜோம்பிஸ் கூட்டம் மாதிரி இருக்காங்க. அதை பார்க்கும்போது ஜோம்பிகள் மாதிரி அப்படியே திருறாங்க, தவெக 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 அப்படின்னு.
விருதுநகர் மாவட்டம் வந்து கரும்பு ஜூஸ் கடை போடுறாங்க. இங்கே மாநாடுக்காக வந்து கடை போட்டோம். 3-4 நாள் ஆச்சு. இங்கே வந்து போட விடாமல் கடை பண்ணுறாங்க. கேட்டால் அவங்க வந்து இடத்துக்கு இங்கே கடை போட்டால் 5000 ரூபா கேட்குறாங்க. இல்லைன்னா கடை போடாத வெளியே தூக்கிட்டு போன்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி இருக்கோம். கேட்டால் போலீஸை விட்டு அடிக்க விட்றாங்க. இந்த மாதிரி பண்ணிருக்கோம். கடை நிறையா 100 கடைக்கு மேலே 150 கடைக்கு மேலே வந்துருக்கு. எல்லா கடையும் ஓரமாக போய் அங்கிட்டு போய் போடுங்கன்றாங்க. வெளியில் போங்க, உள்ளே போட்டிங்கன்னா 5000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு ரசீது வச்சுருக்காங்க. அவங்க கோயம்புத்தூர் அட்ரஸ் போட்டு வச்சுருக்காங்க. கேட்டால் எங்கள் இடம் அப்படிங்கிறாங்க. கேட்டால் நாங்கள் 5000 ரூபா கொடுத்தா தான் உள்ளே போட விடுவோம், இல்லைன்னா வெளியில் போங்கன்றாங்க. கடை போட வேணாம், வெளியே போ அப்படின்றாங்க. நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு எல்லா மாநாடு போயிருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் காசு கொடுத்து போட்டதே கிடையாது. நாங்கள் விஜயகாந்த் மாநாடு போயிருக்கோம், ஜெயலலிதா எல்லா மாநாடு, எல்லா கட்சி மாநாடு போயிருக்கோம். இந்த மாதிரி காசு நாங்கள் கொடுத்து போட்டது கிடையாது. இவங்க வந்து 5000 கேட்குறாங்க. இல்லைன்னா கடை போடாதுன்றாங்க. இல்லை போலீஸை தூண்டி விட்டு எங்களை அடிக்க விட்றாங்க, கடை தூக்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து போய் சொல்கிறாங்க. அவர் கேட்டால் செயலாளர்ன்றாரு, நான் இந்த இதுக்கு எல்லாம் நான் தான் எல்லாமே, இந்த இடத்துக்கு நான் தான் எல்லாம் அப்படின்றாரு. அப்படின்னு 5000 கொடுங்க. நான் ஒரு 10 பேர் சேர்ந்து இது இருக்காங்க. இந்த ஊருக்காரங்க எல்லாம் இந்த ஊர் ஒரு 4 பேர் வச்சுக்கிட்டு கேட்டால் அடிக்க வராங்க, இடம் தூக்குன்றாங்க, எல்லாம் தூக்கி எரிஞ்சிருன்றாங்க.
70 ரூபான்றாங்க ஒரு சாப்பாடு, அரை சாப்பாடு தான் வருது. 40 ரூபான்றாங்க கூழு. இங்க பாருங்க, தண்ணி மாதிரியே வருதுங்க அந்த கூழு. நீங்க கேளுங்க, இது இங்க பாருங்க, இதெல்லாம் 70 ரூபாங்க. என்னங்க சொல்றீங்க? எங்க தளபதி பார்த்து வந்து நிக்கிறீங்க, எங்க நியாயம் வேண்டாமா?
அது என்ன அந்த பேரு? அந்த
என்ன குஸ்கா பேரு?
குஷ்காக்கு ஒரு 50 ரூபாய் 40 ரூபாய் வாங்கினா கூட பரவாயில்லைங்க.
சும்மா இருக்கா போ. எவனா சொம்பேர் பம்பர் அவங்ககிட்ட போய் ஏமாத்து போயிட்டு குஸ்கா வெறி குஸ்கான்னா வெறி சோதா போட்டு நீ சாம்பார் சட்னி குத்தா கூட சத்தியமா சாப்பிட்டு போடுவோம். இந்த மாதிரி குஸ்கான்னு சொல்லிட்டு 70 ரூபாய் 4 போட்டி வச்சுல ஏமாத்த கூடாது என்னைக்குமே. நாங்கன்னா அம்மா தூத்துல கூட சொம்பே ஆகி போகலாம் பாக்குறோமா?
கூழு வாங்கலாம்னு வந்தாங்க, பசிக்குது சொல்லிட்டு 40 ரூபான்றாங்க ஒரு கூழு. தண்ணி மாதிரியே இருக்குங்க. இந்த சாப்பாடு வந்து 70 ரூபான்றாங்க பாருங்க.
பார்சல் பண்ணால் 80 ரூபாய் அது. இது பார்சல் பண்ண ஒரே ஒரு கொஞ்சம் 500 ரூபாய்க்கு கொடுத்தா ஒரு கொஞ்சம் தான் சாப்பாடு.
பார்சலுக்கு 80 ரூபாய் இதுங்களே. இந்த சாப்பாடு வீடியோ எடுங்க. நாங்க கையை தொடல இன்னும், இதுல இன்னும் கையை தொடல. நாங்க மோசம் பண்ணல, கையை தொடாம இருக்குது இந்த சாப்பாடு பாருங்க.
500 ரூபாய்க்கு கொடுத்தா.
நாங்கள் காலையிலேருந்து சாப்பிடாம தான் நாங்கள் மாநாட்டுக்கு இங்கே வந்தோம். இங்கே வந்து சாப்பாடு வாங்கலாம்னு பார்த்தா ஒரு சாப்பாட்டுடைய விலை 70 ரூபான்னு சொல்லுவாங்க. அந்த விலைக்கு தகுந்த குவாலிட்டியும் இல்லை. சாப்பாடு சாப்பிட்டா அதுக்கு உண்டான ருசியும் இல்லை. சரி முடியல, கம்மி விலையில கூழாவது குடிக்கலான்னு பார்க்குறோம். அந்த கூழினுடைய விலை 40 ரூபா. அந்த 40 ரூபா கூழும் சரியில்லை, வெறும் தண்ணியாக இருக்குது. இதை குடிச்சிட்டு எங்கள் உடம்பு வீணாக்கிட்டு போக சொல்கிறீங்களா? இந்த மாநாடுக்கு வந்து இந்த மாநாடு தளபதி அரசியல் புதிய மாற்றத்தை உண்டாக்குறதுக்காக பண்ணுறாங்க. இங்கே நீங்கள் ஊழல் பண்ணால் எங்கள் அரசியல் கட்சி குறித்து என்ன சொல்லுவாங்க? எங்கள் தலைவரை பற்றி என்ன சொல்லுவாங்க?
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
அந்த வீடியோ கொஞ்சம் திருப்புங்க. இது தமிழ்நாட்டுல இருந்து வர்ற அந்த சேராங்க பாருங்க.
சாப்பாடுல வெஜிடபிள் பிரியாணி நாங்க தக்காளி மட்டும் தான் போடுறாங்க, காய்கறி இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கன்னா வந்து சும்மா வந்துக்கிறோமா? இல்லை மாநாட்டில் அவங்க 10,000 கொடுக்குறாங்க, 20,000 கொடுக்குறாங்க, செயலாளர் இவ்வளோ கொடுக்குறாங்க, வந்துடுறாங்க. கஷ்டப்பட்டு ஒழிச்சு வந்துக்கிறோம். அதுக்கான உரிமை சாப்பாடு இங்கே இருக்கணும். இது எப்படி உள்ள விட்டாங்க?
சரக்கு வர்ற இந்த கூட்டம் நம்ம ரசிகருக்காக வந்த கூட்டம்.
போலீஸ் நேற்று பிரச்சனை பண்ணாங்களாம். ஏ இருறா, போலீஸ் நேற்று உள்ள பிரச்சனை பண்ணாங்களாம். இப்போ போலீஸ் கமிஷன் கூட இந்த வேலை செய்கிறாங்க அவங்க. அதை நீங்கள் எடுத்து பேசணும் மீடியாவில்.
மொத்தமாவே இந்த மாநாடு சொதப்பி கொண்டிருக்குது. நேற்று ஒரு 100 அடி கொடிக்கம்பத்தை நட போறாங்க. மிகப்பெரிய எடை கொண்ட ஒரு கொடிக்கம்பம். அந்த கொடிக்கம்பத்தை நடணும்னா அதுக்கு கிட்டத்தட்ட 18க்கும் மேற்பட்ட விதிகள் இருக்கு. சாதாரணமா கொண்டு போய் ஒரு கொடிக்கம்பத்தை ஒரு மண்ணில் போய் நட்டுவிட முடியாது. அந்த மண்ணுடைய தன்மை என்ன? அது அந்த மண் அந்த இடத்துல காங்கிரீட் போட்டா அந்த காங்கிரீட் நிக்குமா? இந்த காங்கிரீட் மேல இவ்வளவு பெரிய இரும்பு கொடிக்கம்பத்தை நடும்போது அந்த காங்கிரீட் தாங்குமா? அந்த காங்கிரீட் உலர்ந்து போயிருக்கிறதா? அது வந்து இறுகி போயிருக்கிறதா? ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் காங்கிரீட் போட்டு முடிச்சிருக்காங்க. திருப்பி கொண்டு போய் அடுத்த 2 நாள்ல அந்த ஈரம் காய்வதற்குள்ள அந்த கொடிக்கம்பத்தை வச்சதுனாலதான் எதுவுமே நிக்கல. அவங்க போட்ட போல்ட் எதுவுமே நிக்காம அது வந்து அப்படியே சரிஞ்சிருச்சு. வச்ச உடனே சரியுது. இதுல என்ன பெரிய குடும்பம்னா அதுல வந்து ஜேசிபி மூலியமா உயர்ந்த அந்த ஹிட்டாச்சி மூலியமா கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க, ராட்சத எந்திரங்கள் மூலியமாக. அப்படி நிப்பாட்டும் போது அவன் அந்த பெல்ட் சரியா இருக்குதா இல்லையா, அந்த கொடியை நட்டு முடிச்சு கொடி ஏத்தி வரைக்கும் ஒரு செக் பண்ற வரைக்கும் அந்த பெல்ட் போட்டு அவங்க இறுகி வச்சிருக்கணும். அவன் வச்ச உடனே பெல்ட்டை கழட்டான். கழட்டின உடனே அப்படி விழுது. ஒருவேளை அந்த ஹிட்டாச்சி மேலே விழுந்திருந்தா, இந்த விழுந்த அந்த காருக்குள்ள ஆள் இருந்திருந்தா, கவனி, இவன் இந்த பக்கம் பார்த்துட்டு நிக்காங்க, அங்க ஒரு 100 பேர் 200 பேர் நிக்கிறான். ஒரு கொடிக்கம்பம் நடும்போது சுத்தி ஆட்கள் இருக்கக்கூடாது, சுத்தி வாகனங்கள் இருக்கக்கூடாது. எந்த விதமான பாதுகாப்பையும் உறுதி செய்யல. எந்த பாதுகாப்பையும் உறுதி செய்யாம அப்படியே விழுது. இப்போ அந்த கார் உடைஞ்சு போச்சு. இப்ப திருப்பி கார் வாங்கி தரேன்னு சொல்லிட்டோம். ஒரு உயிர் போயிருந்தா திருப்பி கொடுத்துருவீங்களா?
கார் தான் திருப்பி வாங்கினு சொல்ல ஒன்னும் ஆகல, என்ன இருக்கு அப்படின்னு சாதாரணமா ஒரு தவெகவோட ஒரு பெண் வந்து கடந்து போகுது. ஒரு மாவட்ட பொறுப்பாளர் அது. கார் ஒன்னும் உடையலையே, யாருக்கும் ஒன்னும் ஆகலையே, எவ்வளவு அலட்சியமான பதில். அப்போ வந்து போர்னா மக்கள் தான் சாகத்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்ற அது மாதிரியான ஒரு கருத்தை ஒரு மாற்று அரசியல்னு பேசுற கட்சி, திமுக அதிமுக மாற்றுன்னு சொல்ற கட்சி, இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் மாற்றுன்னு சொல்ற கட்சி பாதுகாப்பை ஏன்டா உறுதிப்படுத்தல? அங்க போன இடத்துல நம்ம அண்ணன் தம்பியோ யாரோ ஒருத்தர் நம்ம உறவினரோ இருந்தா கூட நமக்கு வலிக்கும்ல, அது மாதிரி தானே எல்லாருக்கும் வலிக்கும். அப்போ கார் விழுது, உடஞ்சி சுக்கு சுக்கா போகுது, அவன் கண்ணீரும் கம்பளையுமா அழுது நிற்கிறான். இதுதான் தவெக தொண்டர்களுடைய மனநிலை. அவன் சின்ன விஷயத்துக்கு கூட தாங்க மாட்டான். ஒரு வாகனம் உடைஞ்சு போச்சுன்னா அது இன்சூரன்ஸ்ல போட்டு முழுமையா கிளைம் பண்ணிக்கலாம். இப்ப என்ன பிரச்சனை, அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியல. விழுந்த உடனே வண்டி நம்பர் பிளேட்டை கழட்டுறாங்க. ஏன் வண்டி நம்பர் பிளேட்டை கழட்டுற? வண்டியில இன்சூரன்ஸ்னா நீ அழ வேண்டிய தேவையில்லை. வண்டி என்ன ஆக்சிடென்ட் ஆனாலும் இங்க பம்பர் டு பம்பர் 100 விழுக்காடு இன்னைக்கு வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி புது காரே கொடுத்துருவாங்க. அது புது காரா இருந்திருந்தா அந்த கார், இப்ப நம்ம வண்டியை வந்து தென்காசியில கைது பண்ணிட்டு வரும்போது, என்னை கைது பண்ணும்போது கார் வந்து மோத வைக்கிறாங்க, பம்படியா மோத வைக்கிறாங்க. லாரி வந்து ஓது, பின்னாடி மொத்தமா காலி. கிட்டத்தட்ட வண்டியினுடைய பாதி பகுதி பின்னாடி டோருக்கு எல்லாம் அப்படியே மொத்தமா கொலாப்ஸ் ஆயிருச்சு. இன்சூரன்ஸ் போட்டோம், கிட்டத்தட்ட 1.75 லட்சம் ரூபா இன்சூரன்ஸ் கம்பெனி கட்டி வண்டி வந்துருச்சு. அதே மாதிரி தானே அப்ப அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த வாகனத்தை நீங்க வந்து வாங்கி கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் கிளைம் பண்ணி புது வண்டி கொடுத்துருவான். நீங்க வாங்கி கொடுத்தா வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை. அப்ப இன்சூரன்ஸ் வண்டியை கொண்டு போய் அங்க நிப்பாட்டிருக்காங்க, கம்ப விழுந்து வண்டி காலி. மாநாடு சொதப்பியதற்கு திட்டமிடாத காரணமா ஜோதிடர் குறித்த நேரத்துல மாநாடு நடக்கல. 23ஆம் தேதி மாநாடு நடந்திருந்தா மாநாடு சரியா இருக்கும். ஏன்னா புசியானந்து போய் ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு இந்த தேதியில் நடத்தினா தளபதியோட நட்சத்திர ராசிக்கு நன்னா சேவமா இருக்கும் பாத்துக்கிடுங்க அப்படின்னு சொன்னதுனால 23ஆம் தேதி திட்டமிட்டிருக்காங்க. 23 விநாயகர் சதுர்த்தியுடைய கூட்டம் தாக்கம் இருக்கும்னால காவல்துறை மறுத்துட்டாங்க. 21 வைக்க சொல்றாங்க. இவங்க 21 வச்சதுனால 23 சனிக்கிழமை வருது, 21 வியாழக்கிழமை. ஏன்னா பள்ளிக்கூட நாள், பள்ளிக்கூட நாள்ல பாதி பேர் வரமாட்டாங்க, வேற விஷயம். சனிக்கிழமை ஸ்கூல் லீவு பூரா ஏன்னா தவெக தொண்டை பூரா ஸ்கூல்ல படிக்கிறவன் சனிக்கிழமை வந்துருவான்னு சனிக்கிழமை பிளான் பண்ணிருக்காங்க. அது நடக்கல, காவல்துறை தடுத்துருச்சு. இப்ப 23 21 வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால இது வந்து என்ன செய்யறதுன்னு தெரியலையே. அப்ப இந்த இந்த பீடை, இது ஒரு பீடை, இது ஒரு இது ஆயிடுச்சு, திருஷ்டி ஆயிடுச்சு, இதை கழிக்கணும், இன்னைக்கு வரக்கூடிய சத்குருக்கள் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேற்று அதிகாலையிலேயே புஸ்ஸி ஆனந்த் மதுரை மாவட்ட தவெகவுடைய மாவட்ட தலைவர் தலைமையில ஒரு 10க்கும் மேற்பட்ட குருக்களை கொண்டு வந்து பூஜை போட்டிருக்காங்க. 3:30 மணிக்கு, அதிகாலை 3:30 மணிக்கெல்லாம் பூஜை. ஏண்டா அதிகார 3 மணிக்கு பூஜை போட்டவங்க பக்கத்துல இருக்கிற கொடிக்கம்பம் காங்கிரீட் சரியா இருக்குன்னு பாத்தீங்களா? அதை பார்க்கல, நாற்காலியை பத்தி கவலைப்படல, மேற்கூரையை பத்தி கவலைப்படல, தண்ணியை பத்தி கவலைப்படல, கழிவறை பத்தி கவலைப்படல. அதுதான் மக்களுக்கான பிரச்சனை, தொண்டர்களுக்கான பிரச்சனை. அதை பத்தி கவலைப்படாம ரேம்ப் வாக் முழுக்க ஏதோ தெளிக்கிறாங்க. அநேகமா மாட்டு மூத்திரம் தான் நினைக்கிறேன், தெளிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஏதோ இதுல தளபதி நடந்து வராராம், அதனால அதுல வந்து தெளிச்சுட்டு போறாங்க. தொண்டர்கள் மேல எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாத ஒரு கூட்டம் மட்டும்தான் தொண்டர்கள் இந்த இடத்துக்கு ஏறி வந்துடக்கூடாதுன்னு 8 அடிக்கு அந்த ரேம்ப் வாக்குல ஒரு பெரிய கட்டையை கட்டியிருக்காங்க. 8 அடி கட்டையை கட்டினாலும் அவன் அணில் குஞ்சாச்ச. இப்ப சாதாரண ஆள்லாம் அவன் ஏற மாட்டான். அணில் எந்த 8 அடி, அது 80 அடி மரத்துல ஏறும் அப்படிங்கும்போது ஏறிடுவான். ஏன்னா இவன் மரம் ஏறி மரம் ஏறி பிராக்டிஸ் ஆன அணில் அப்படிங்கும்போது அந்த 8 அடி ரேம்ப் வாக்ல ஏறிடக்கூடாதுங்கிறதுக்காக கிரீஸை தடவுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியல்லையே ஒரு கட்சி தொண்டர்கள் கலந்து கொள்கிற மாநாட்டுக்கு ரெண்டு அந்த ரேம்ப் வாக்கு வரக்கூடிய இடத்துல கிரீஸ தடவி அவன் கீழே விழணும்னு சொன்ன ஒரே ஒரு கட்சி தவெக தான். அவன் கட்சி தொண்டனை எப்படி மதிக்கிறான், எப்படி பார்க்கறான் அப்படிங்கிறது இது ஒன்னே சால சிறந்த சான்று. கிரீஸ தடவினா எப்படி ஏற முடியும், பிடிமானம் கிடைக்காதுல்ல, வலிக்கு விழுந்துருவான். ஆனா அணில் எவ்வளவு பெரிய கிரீஸா இருந்தாலும் அது கழுவிட்டு வரும்டா.
இதெல்லாம் ரொம்ப தவறான செயல். நாங்களே அவரை பார்க்கணும்னு ரொம்ப எதிர்பார்த்து ஆவலோட வெயில்ல நின்று தண்ணி கூட கிடைக்காம குடிக்காம வேர்வையில நனைஞ்சு குளிச்சுட்டு இந்த கம்பியில வந்து நாங்க சீறி பாஞ்சிருவோமா, அதனால இதுல இருந்து கிரீஸ் தடவிட்டு போறாங்க. இது யார் சொன்ன செயல்னு தெரியல. கண்டிப்பா தளபதி சொல்லியிருக்க மாட்டாரு. மாவட்ட செயலாளர்கள் வந்து இதெல்லாம் வன்மையா கண்டிக்கிறோம், இதெல்லாம் பண்ணாதீங்க, அடுத்த தடவை பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாங்க எல்லாத்தையும் உடைச்சு நகர்த்தி தள்ளிட்டு முன்னாடியே வந்துருவோம். தளபதி ஏறுமுறதுக்கு எங்களுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது. ஆனா இதெல்லாம் தவறான செயல், வன்மையா கண்டிக்கிறோம். இந்த மாதிரி அடுத்த தடவை பண்ண.
நீ பவுன்சர்ஸ் நிப்பாட்டு, பவுன்சர்ஸா பரம்பரை ரசிக்கிறா நாங்க பாத்துறோம். கிரீஸ் தடவுனா சட்டையை கழட்டி கிரீஸ புறம் துடைப்போம், 2 பைப்பை துடைச்சா போதும், கப்ப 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 கப்பன்னு ஏறி மேலே ஏறி குதிப்போம்லே. நீங்க பாருங்க, இன்னைக்கு மாலையில நான் காணொலி போட்டு முடிச்சவரை பாருங்க, கிரீஸை தடவி தண்ணியை ஊத்தி கழுவிட்டு அந்த ரேம்பாக மேடையில ஏறானா ஏறலன்னு மட்டும் பாருங்க, ஏறுவான். ஏன்னா அவனுக்கு வந்து அவன் வந்ததே அதுக்கு தானே. அவனுக்கு வந்து விஜய் தத்துவம், கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், ஐடியாலஜி. விஜய் ஒரு கட்சி அறிவிப்பு கொடுத்துச்சு அப்படின்னா அந்த கட்சியினுடைய அறிவிப்பை அப்படியே பின்பற்றுறது ஒரு கொள்கை கூட்டம். கொள்கை இருக்கும் அப்படின்னா அவன் கொள்கைக்காக சேர்ந்திருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஒரு கோட்பாடு இருக்கும், இலக்கு இருக்கும், அவன் பெர்ஃபெக்ஷனா இருப்பான். அந்த பெர்ஃபெக்ஷன் தான் அது கொள்கை, அதுதான் கோட்பாடு. அது அது அந்த கொள்கையே அந்த பெர்ஃபெக்ஷனை உருவாக்கும், அந்த நேர்த்தியை, அந்த ஒழுக்கத்தை அது உருவாக்கும். இங்க பாருங்க, மரத்துல ஒரு பனை மரத்து முழுக்க தகடை பொறிச்சிருக்கான். ஏன்? பனை மரத்து மேல ஏறி உட்காந்து பார்ப்பான். அப்ப என்ன அர்த்தம்? அவன் ரசிகனா அவன் அவ்வளவுதான் ஜட்ஜ் பண்றான். கிரீஸை தடவுறான், ஏன்? அவன் ஏறுவான்.
அவன் ஏற மாட்டாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கணும்? அவனை வந்து பண்படுத்தணும், அவனை அரசியல் படுத்தணும், அவனை கொள்கைப்படுத்தணும், அவனை கோட்பாடுக்கு கொண்டு வரணும். நீ கோட்பாடு இல்லை, உன்ட கொள்கை இல்லை, நீயே மாத்திர இல்ல. போன மாநாட்டுல பெரியார் அம்பேத்கரை வைக்கிறீங்க, இந்த மாநாட்டுல எம்ஜிஆரையும் அண்ணாவையும் வைக்கிறீங்க, அடுத்த மாநாட்டுல கருணாநிதி ஸ்டாலினையும் வைப்பீங்களா? அப்ப யாரெல்லாம் இறந்து போனாலும் எல்லாரையும் பயன்படுத்துறா. இவங்க பார்த்தா திடீர்னு பார்த்தா சாக்கி சாணி இவரும் பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு ஸ்டில் எடுத்து போஸ்ட் அடிச்சு விட்டுருக்காங்க. அப்ப அவங்களுடைய ஐடியாலஜினா அவன்கிட்ட ஐடியாலஜி இல்ல, யார் யார்ட்ட ஐடியாலஜி இருக்கோ அவன் எல்லாத்தையும் களவாடுறான். அப்ப இருக்கிறவன் தேடுவான், இல்லாதவன் திருடுவான்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல அவன்கிட்ட எதுவுமே இல்ல, அவன் திருட ஆரம்பிக்கிறான். எம்ஜிஆர்ட்ட, அண்ணாட்ட, பெரியார்ட்ட, காமராஜர்ட்ட, அம்பேத்கர்ட்ட, வேலுநாச்சியார்ட்ட, அஞ்சலை அம்மாள்கிட்ட ஏதாவது திருடி வச்சுக்குவான். அது மூலியமா ஒரு அட்டென்ஷனை கிளப்பி ஓட்டை பறிச்சிருவோம். ஓட்டை பறிச்சு சிஎம் ஆயிடுவோம். சிஎம்ஆர் தான் இலக்கா? சிஎம்ஆர் தான் எல்லாருக்கும் இலக்கு. ஆனா அது எந்த பாதையை பின்பற்ற, அந்த மக்கள் நீ எப்படி கொண்டு வர, அந்த ரசிகர்களை நீ என்ன வழி நடத்த போற? எதுவுமே வழி நடத்தல. ஒரு வழி நடத்த முடியாத ஒரு கூட்டம், அது எத்தனை லட்சம் கூடினாலும் அது ஒரு கோமாளி கூட்டம் தான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.